இந்த உம்மத்தை அல்லாஹ் பலகீனமாக படைத்து ஆயுள் காலத்திலேயும் உடல் பலத்திலேயும் பலகீனமாக படைத்து அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? அற்புதமான ரமலானை கொடுத்திருக்கிறான். எந்த உம்மத்துக்கும் இதுவரைக்கும் கொடுக்கப்படவில்லை ரமலான். ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துக்கு மட்டும்தான் இந்த ரமலான், ரமலானுடைய நோன்பு, லைலத்துல் கத்ர். அதனாலதான் ஆயிரம் மாதங்கள் ஆயிரம் மாதங்களை கைரும் அல்பி சகர் அல்ல, மின் அல்பி சகர், ஆயிரம் மாதங்களை விட அது எவ்வளவு வேணாலும் இருக்கலாம். ஜும்மால நம்ம விவரமா பேசணும். அப்ப இந்த ஒரு லைலத்துல் கத்ர் இருக்குது, அல்லாஹ் ஆயிலை கொஞ்சமாக்கி என்ன செஞ்சுதான் நன்மைகளை வாரி கொடுத்துட்டான். ஒரு மனுஷனுக்கு ஒரு லைலத்துல் கத்ர் கிடைச்சா போதும். எண்பத்தி நாலு வருஷம், ஆயிரம் மாதங்கள், ஆயிரம் மாதங்களை விட வேணா அது வேற மாதிரியா போயிடும். ஆயிரம் மாதங்கள் சொன்னா எண்பத்தி நாலு எண்பத்தி நாலு வருடங்கள். பத்து வருஷம் வாழ்ந்தா அப்படியே பெருக்கி பாருங்க, பெருக்கி எவ்வளவு வருது? எண்பத்தி நாலு பெருக்கி பார்த்தா எவ்வளவு வருது? எட்நூத்தி நாற்பது. எட்நூத்தி நாற்பது வருடம் அமல் செய்த நன்மை அல்லாஹ் கொடுக்குறான். இன்னொரு வருஷம் பதினொன்னு, பதினோரு வருஷம் லைலத்துல் கத்ர் கிடைக்குது. என்ன ஆச்சு? எட்நூத்தி நாற்பதோட ஒரு எண்பத்தி நாலு சேர்த்தா தொள்ளாயிரத்தி செல்ற போது யாரு? நூஹ் நபி வாழ்ந்த காலத்தில் அவர்கள் செய்த அமல்களை அல்லாஹ் ஒரு இரவுல தட்டி போச்சான். பாத்தீங்களா எவ்வளவு அற்புதம் பாருங்க. பதினோரு லைலத்துல் கத்ர் கிடைச்சா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் வாழ்ந்தாங்களே, அந்த நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுத்துறான். வல்ல அல்லாஹ் அந்த பாக்கியத்தை, அந்த லைலத்துல் கத்ர் கதிரை பெறக்கூடிய பாக்கியத்தை ஒவ்வொரு வருடமும் நமக்கும் நம்மளுடைய சமுதாய மக்களுக்கும் அல்லாஹ் குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானா. அப்ப அல்லாஹ் நமக்கு லைலத்துல் கத்ர்ங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான இரவை கொடுத்து சிறப்பு பெற்றிருக்கிறான், உயர்வாக்கிறான். இந்த உம்மத்து கடைசி உம்மத்து, ஆனா சிறப்பான உம்மத்து, சிறப்பானவர்களா அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். இந்த உம்மத்துக்கு தான் முதல்ல பாங்கு சொல்ற பாக்கியம் கிடைச்சு. நூஹ் நபி, சக்கரியா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், அவங்களுக்கெல்லாம் பாங்கு இல்லை, பாங்கு இல்லை. ஏதோ தொழுவாங்க, ஏதோ வணங்குவாங்க. நம்மள மாதிரி ஐங்கால தொழுகை எல்லாம் கிடையாது, அழைக்கிறதுக்கு பாங்கு எல்லாம் கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துக்கு தான் இந்த பாங்கு கொடுக்கப்பட்டது. எவ்வளவு அர்த்தம் பாருங்க. இந்த பாங்கு இந்த உம்மத்துக்கு தான் கொடுக்கப்பட்டுச்சு.
அடுத்து இகாமத்து இந்த உம்மத்துக்கு தான் கொடுக்கப்பட்டுச்சு. கண்ணியத்துக்குரிய சிந்திச்சு பாருங்க, இன்னைக்கு உலகம் முழுவதும் பாங்கு சொல்லாத நேரம் இல்லை. அப்படியே சுழற்சியா வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் எங்காவது எந்த இடத்துலயாவது பாங்கு இகாமத்து சொல்லப்படுகிறது. புள்ள பிறந்தா, குழந்தை பிறந்தா வலது காலில் பாங்கு சொல்லணும், இடது காலில் இகாமத்து சொல்லணும். எங்கேயாவது அல்லாஹ் எவ்வளவு பெரிய சிறப்பு கொடுத்துருக்கான் பாருங்க. அப்ப பாங்கும் இந்த உம்மத்துக்கு, இகாமத்தும் இந்த உம்மத்துக்கு. அடுத்து என்ன தெரியுமா? எந்த நபிக்கும் ஒழுவுடைய பாக்கியத்தை கொடுக்கல. ஒழு ஒழு செய்யறோம்ல, இதுவும் இந்த உம்மத்துக்கு தான் கொடுக்கப்பட்டது. ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துக்கு தான் கொடுக்கப்பட்டது, வேற எந்த உம்மத்துக்கும் கொடுக்கல. நமக்கு தான் இப்படி அழகா ஒழு செய்ய குர்ஆன் அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த ஆயத்து நமக்கு ஆப்சா இல்ல, யா அய்யுஹல்லதீன ஆமனு அம்சில் அப்படின்ற ஒரு ஆயத்து வரும். உங்களுடைய முகத்தை கழுவி கொள்ளுங்க, கையை கழுவி கொள்ளுங்க அப்படின்னு அந்த ஆயத்து வரும். அல்லாஹ் ஒழுவை இந்த சமுதாய மக்களுக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கிறார். இது ஒரு சிறப்பு. அடுத்து என்ன தெரியுமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எப்போ வந்தவங்க, அதுக்கு பின்னாடி எத்தனை நபி வந்தார். ஆனா முதல்ல சொர்க்கம் நுழையிறது யார் தெரியுமா? இந்த உம்மத்தான். எவ்வளவு பாருங்க, எவ்வளவு பாருங்க, அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு எவ்வளவு எவ்வளவு உபகாரம் செய்திருக்கிறான். இந்த உம்மத்தான் முத முதல்ல சொர்க்கம் போகும். இந்த உம்மத்தான் முதல்ல சொர்க்கம் போகும். அல்லாஹ் தாலா இந்த உலகத்தை அழிச்சிருவான். குர்ஆன்ல நிறைய இத ஷம்சு குஃபிரத் இதன் நுஜூமுன் கதரத், சூரியன் சுருட்டப்படுமா. அவ்வளவு பெரிய என்ன நம்ம சொன்னோம்ல, முப்பது கோடியே ஒன்பது கோடியே முப்பது லட்சத்துக்கு மேல உள்ள சூரியன் எவ்வளவு நமக்கு பெருசா தெரியும். அந்த சூரியனை அல்லாஹ் சுருட்டி விடுவானா? நட்சத்திரங்களாம் தூள் தூளாகிவிடும், மலைகள் எல்லாம் தூள் தூளாகிவிடும். குல்லு மன் அலைஹா ஃபான், சூரத்து ரஹ்மான் அல்லாஹ் சொல்றான், குல்லு மன் அலைஹா ஃபான் ஃபபிஅய்யி ஆலாஇ ரப்பிக்குமா, எல்லாம் அழிஞ்சு போயிடும், எதுவுமே இருக்காது. அப்ப அல்லாஹ் என்ன செய்வானா, மலக்குமார்களை பூரா சஃபா நிப்பாட்டலாம். இன்னைக்கு ஓதுனா அந்த முதல் ரக்காயத்துல ஓதுனா ஆப்சா வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா. எங்க கியாமத்து நாளையில மலக்கும் நிற்பார்கள். மலக்கும் அது நிறைய பேசிட்டே இருந்தா மணிக்கணக்குல பேசலாம். ஆனா அந்த மலக்கு நம்ம கண்ணுக்கு தெரியாது, அவங்களுடைய எண்ணிக்கையும் தெரியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், வமா யஅலமு ஜுனூது ரப்பிக இல்லா ஹுவ. அவன் அந்த எண்ணிக்கையை அவன் தான் அறிவான். ஒரு உதாரணம், ஒரே ஒரு உதாரணம், அதுக்கு உள்ள போய் நிறைய வர முடியாது. அந்த மலக்களுடைய கூட்டம் ரசூலுல்லாஹ் மிஅராஜ் போறாங்க. பைத்துல் மௌமூர்னு சொல்லி ஒரு பள்ளிவாசல் இருக்கு. அது எங்க இருக்குன்னு கேட்டா கௌபத்துல்லாவுக்கு நேர வானத்துல இருக்கு, நேர இருக்கு.
அந்த அந்த பள்ளியில வந்து ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் மலக்கு போறாங்க. எழுபதனாயிரம் மலக்கு போறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, போறவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விளக்கம் சொன்னாங்க, இந்த பள்ளிக்குள் நுழையிறவங்க திரும்ப நுழைய மாட்டாங்க, அவ்வளவுதான். உள்ள போயிட்டு போயிட்டா அவ்வளவுதான், திரும்ப நுழைய மாட்டாங்களாம். அப்ப ரசூலுல்லாஹ் போயிட்டு வந்து எவ்வளவு ஆகுது? ஆயிரத்தி நானூறு ஆண்டு ஆகுது. பெருக்க முடியுமா? மலக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், அந்த மலக்களுடைய எண்ணிக்கை பெருக்கி பார்க்க முடியுமா? பெருக்கி பார்த்தால் ஒரு கட்டமைப்பு வருமா? வர முடியாது, வராது. அவ்வளவு பெரிய அந்த மலக்கும் சஃபா இருப்பாங்க. வஜாஅ ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, வரிசை வரிசையா இருப்பாங்க. அப்ப அல்லாஹ் மனிதர்களையும் சஃப சஃபாக நிக்க வைப்பான். எங்க நிக்க வைப்பான் தெரியுமா? எனக்கே தெரியாது, எனக்கே தெரியாது. இன்னைக்கு அடிச்சு பார்த்தா நெட்ல அப்படியே அழகா வரும். எங்க நம்மள நூத்தி இருபது சஃப்புகள் நிக்குமா? மலக்குமார் கூட்டம் தனி. ஏன்னா அகமதுங்கிற கிதாபுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபீதர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அபீதர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கால அஷ்ஷாமு அர்லில் ஹஷர் வல் மஹ்ஷர். எங்கே இன்றைக்கு கொன்று குவிக்கப்படுகிறதோ ஒவ்வொரு இரவிலையும் சகருடைய நேரத்திலையும் ஜனாசத்துறை இந்த உலகத்திலே எந்த நாட்டிலையும் நடக்காத ஒரு தொழுகை அந்த இடத்துல நடக்குது. ஒவ்வொரு நாளும் குவிக்கப்படுகிறது. ஒவ்வொரு தராவிலையும் ஜனாசா தொழுகப்படுகிறது. பிள்ளைக்காக, தந்தைக்காக, மனைவிக்காக. அந்த அந்த காட்சிகளை பார்த்தால் உள்ளம் கதறுகிறது, கண்ணீர் வடிகிறது. யாருடைய உள்ளமும் தாங்காது. தான் பெற்றெடுத்த பிள்ளை, சொத்து, சுகம், வீடும் அனைத்தும் அழிக்கப்பட்டு முன்னாடி ஜனாசா கொண்டு வந்து வச்சு அத்தா அம்மா பிள்ளை எப்படி எப்படி இருக்கும்? ஒவ்வொரு நாளும் நடக்கிறது. எங்க நடக்குது? எங்க? பலஸ்தீன்ல. அந்த பலஸ்தீன்ல தான் மகசூல் உண்டாகுமா? கேள்விப்பட்டிருக்கோமா? அவசர கேள்விப்பட்டிருக்கீங்களா? சரி, எங்க உண்டாகும்? உலகத்துலதான். மகசூல்ங்கிறது வானத்துல அல்ல. எந்த பலஸ்தீன்ல இதை கொண்டு குவிக்கப்படுகிறார்களோ அங்குதான் இந்த நூத்தி இருபது ஷாம். அந்த ஷாம்னு சொன்னா ஒரு பெரிய ஏரியா. லெபனான், ஷாம், ஈரான், ஈராக் எல்லாமே இந்த ஷாம் தேசத்துல வந்து அடங்கிடும். அது பூரா. அப்ப அது பூரா என்ன நிப்பாங்க? இது பூரா யார் சொருக்கவாசி நிப்பாங்க. சொல்லப்படுகிறது நூத்தி இருபது. அதுல சமானூன சஃப்பு அது ரசூலுல்லாஹுடைய உம்மத்து நிக்குமா.
எண்பது சஃப்பு ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்து நிக்குமா? நூத்தி இருபதுல எண்பது போயிடுச்சுன்னா நாற்பது. நாற்பது சஃப்பு தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரைக்கும் அவர்களுடைய சமுதாய மக்கள் சொர்க்கவாதிகள் நிற்பார்கள். மாஷா அல்லாஹ், அல்லாஹ் எங்க உயர்த்தி வச்சிருக்கிறான். எண்பது சஃப்பு நம்ம தான், நம்ம தான் முதல்ல சொர்க்கத்துல போறது. அப்ப கேக்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ் இந்த நூத்தி இருபது சஃப்புல சஹாபாக்கள் கேட்கிறாங்க. திருமதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது அகமது அந்த ஹதீஸ், இன்னொரு ஹதீஸ் திருமதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் கேட்பாங்களா, யார் ரசூலுல்லாஹ் எங்களை எப்படி அடையாளம் உங்களுக்கு தெரியும்? உங்களுடைய உம்மத்தை எப்படி எங்களை கண்டு கொள்ளுகிறீர்கள்? நூத்தி இருபது சஃப்புல இந்த எண்பது சஃப்பு எங்களை எப்படி உங்களுக்கு அடையாளம் தெரியும்? அருமையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எப்படி சொன்னார்கள்? அதாவது இன்ன உம்மத்தி யஅதூன யௌமல் கியாமத்தி, கியாமத்து நாளையிலே அந்த பலஸ்தீனுடைய மைதானத்திலே, பெரிய மைதானம், கலிபுலானார் வரைக்கும் வந்தாலும் வரும் சஃப்பு. அங்க ஆரம்பிக்கிறது, அங்க பலஸ்தீன்ல ஆரம்பிக்கப்படும். அது எங்க விரிந்து போகும் சொல்ல முடியாது. அது அளவு ரசூலுல்லாஹ் சொல்லல, அது நீண்டது, நம்ம பலிக்கும் வரலாம். அப்ப அந்த சஃப்ல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எழுத்தி யௌமல் கியாமத்தி, கியாமத்து நாளையிலே அந்த பலஸ்தீனுடைய மைதானத்திலே என்னுடைய உம்மத்துகள் வருவார்கள். ஹுஸ்ஸம் முஅஜ்ஜிலீன மின் அஸரில் வுது. குதிரைக்கு நெத்தியில எப்படி வெள்ளையா இருந்தா அடையாளம் இருந்தா எப்படி அழகா தெரியுமோ, அது போல என்னுடைய உம்மத்துக்கு என்னுடைய உம்மத்துக்கு ஒளி செய்த அது பிரகாசமாக லைட்டாக அப்படியே தெரியும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த ஒளியை வச்சு நான் கண்டுபிடிப்பேன். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். பாருங்க, லைட்டை பூரா ஆஃப் பண்ணிடுறான், லைட்டை பூரா ஆஃப் பண்ணிடுறான். நம்முடைய செல்லை பூரா அடிய எப்படி தெரியும்? எல்லாருக்கும் செல்லு இருக்கு, செல் அடிச்சா என்ன செய்ய எல்லாருக்கும் அப்படியே தெரியும். இது மாதிரிதான் அந்த பலஸ்தீன்ல அந்த மைதானத்திலே ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தாகிய நாம் யாரெல்லாம் தொழுதோமோ, யாரெல்லாம் தொழுகைக்காக வேண்டி ஒளி செய்தோமோ, அவர்களுடைய முகமெல்லாம் பிரகாசிக்கும், அவர்களுடைய கைகளெல்லாம் பிரகாசிக்கும். ரசூலுல்லாஹ் ஆனந்தப்படுவார்கள். அல்லாஹ் அந்த கூட்டத்திலே நம்மை சேர்த்து அருள் புரிவானாக. அவங்க கருப்பா இருப்பாங்க, அவங்க பல்லு மட்டும் அழகா தெரியும், வெள்ளை கருப்பா இருப்பாங்க, ஆனா பல்லு அழகா அப்படி வெள்ளை தெரியும். அது மாதிரி அந்த மஹ்ஷர் மைதானத்திலே நம்ம தெரியும். தொழுகிறா என்னங்க, எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. தாய்க்கு தொழுகிறது இல்லை, கேட்டா நஜீஸ்.
பள்ளிக்கு வெளியிலே நின்றுகிறது, பிள்ளைக்கு தொழுகிறது இல்லை. சமுதாயம் அப்படித்தான் இருக்கு. எவ்வளவு அற்புதமான தொழில். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப இந்த அல்லாஹ் இந்த உம்மத்தை மிகப்பெரிய உயர்ந்த இடத்துல வச்சிருக்கிறான். அல்ல அல்லாஹ் நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன அமல்களுக்கு அல்லாஹ் அற்புதமான நிறைய கூலிகளை கொடுக்கிறான். அப்படிப்பட்ட கூலிகள்ல இந்த லைலத்துல் கத்ர், இன்னா அன்ஸல்னா ஃபீ லைலத்துல் கத்ர் இன்றைக்கும் இருக்கலாம். ஒத்தப்படையில தேடிக்கிங்க, இருபத்தி ஏழு பல சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க. அதனுடைய அஹ்மியத்து, அதனுடைய இது, அதனுடைய நுட்பத்தை வச்சு சில பேர் சொல்றாங்க இது இருபத்தி ஏழுல தான் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், எல்லாம் நமக்கு கிடைக்கட்டும். அதனாலதான் கியாமுல் லைல் தொழுகிறது இன்ஷா அல்லாஹ். எல்லா மக்களுக்கும் அந்த லைலத்துல் கத்ர், அந்த லைலத்துல் கத்ர் என்ன சொல்றான், அறிமுகப்படுத்துகிறான் அல்லாஹ். அந்த சூறாவுக்கு பேரே கதிர், சூரத்துல் கதிர், லைலத்துல் கதிர். இன்னா அன்சல்னா ஃபீ லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். அல்லாஹ் அறிமுகப்படுத்தும் போது தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா, மலக்குமார்கள் விசேஷமா இருக்கிறாங்க. மலக்குமார்கள் டெய்லி இறங்கிட்டு இருக்காங்க. ஹதீஸ்ல வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நமக்கு பத்து மலக்கு இருக்கிறாங்க. கண்ணை பாதுகாக்க, நம்ம பேசுறதை எழுத, நம்ம கேட்கறதை எழுத, எல்லாம் அப்படியே ஒவ்வொரு மலக்கு இருக்கிறாங்க. கிராமம் பாத்தி அவங்க எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் தூட்டி மாத்துறாங்க. அவங்களுக்கும் தூட்டி உண்டு. அசருடைய தொடுகளையும் ஃபஜருடைய தொடுகளையும் தூட்டி மாத்திக்கிறாங்க. அப்ப நிறைய வர்றாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? தனஸ்ஸலுல் மலாயிகா, தனஸ்ஸலுல் மலாயிகா, மலாயிகத் மாதிரி இறங்குறாங்க. இவங்க எப்படி தெரியுமா? இவங்க பூமிக்கே வரமாட்டாங்க. எப்ப வருவாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், மஸ்கனத்து லைலத்துல் கத்ர் மலாயிகா ஃபி ஸமா. இந்த லைலத்துல் கத்ருக்கு மலக்குக்குனே தனி ஒரு வானத்துல ஒரு இடம் இருக்கான். மாஷா அல்லாஹ், பாருங்க எவ்வளவு அற்புதம். இந்த லைலத்துல் கத்ருக்கு இறங்கக்கூடிய மலக்குகளுக்கு மட்டும் வானலோகத்திலே ஒரு இடம் என்று ஒரு இடம் என்று அந்த இடத்திலே போய் விடுவார்கள். அங்க போய் அடுத்த வருஷம் வரைக்கும் இருப்பாங்க. அவங்க இன்னைக்கு மட்டும்தான் இருப்பாங்க. அவர்களோடு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார். வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் சலாம். இன்னைக்கு எல்லாம் நம்ம முசாபர் செய்வாங்க, சாந்தி ஏற்படும், சமாதானம் ஏற்படும், இரக்கம் ஏற்படும், எல்லாம் அந்த மலக்குமார்கள் ஏற்படும். அல்லாஹ் அந்த லைலத்துல் கத்ரை அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான். அந்த லைலத்துல் கத்ரை எதனால சிறப்பு? அல்லாஹ் அந்த லைலத்துல் கத்ர் தான் அற்புதமான அல் குர்ஆனை இறக்கி வைத்தான். இன்னைக்கு கேட்டோம்ல, இருபத்தி ஏழு நாள் நின்று கேட்டோம், ஓதி கேட்டோம்.
அல்லாஹ் அந்த நசீபை நமக்கு வாழ்நாள் முழுவதும் தந்தருவானார். ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருவானார். அப்ப அந்த அற்புதமான அல் குர்ஆன் இறங்கி இரவு லைலத்துல் கத்ர் இரவு, அற்புதமான குர்ஆன், புரட்சி செய்த குர்ஆன், வெற்றி வாகை சூடிய குர்ஆன், தனித்து நின்று போராடிய குர்ஆன். அது எங்க இருக்குகிறதே பரக்கத்து. அதை பேசினால் பரக்கத்து, அதை பார்த்தால் பரக்கத்து, அதை தொட்டால் பரக்கத்து, அதை சிந்தித்தால் பரக்கத்து. எவ்வளவு பாருங்க, நிறைய குர்ஆன்ல அவ்வளவு அற்புதம், அற்புதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்யறதுக்கு முன்னாடி மதீனாவிலிருந்து ஒரு ஓலை வருது. எங்களுக்கு தீனை சொல்லி கொடுக்குறதுக்கு யாரும் முஸ்லீம் ஆகல, எங்களுக்கு இஸ்லாத்தை பத்தி பரவுறதெல்லாம் கேள்விப்பட்டா எங்களுக்கு ஏன்னா அனுப்பிச்சு விடுங்க, யாரையாவது அனுப்பிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி. அப்ப ரசூலுல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறாங்க முஸ்அப் இப்னு அமீர், முஸ்அப் இப்னு உமைர். முஸ்அப் இப்னு அற்புதமான ஒரு சஹாபி. யார் தெரியுங்களா? கோடீஸ்வர சஹாபி. அவர் கோடீஸ்வரர், மக்காவிலே கொடி கட்டி பிறந்தவர். என்ன சொல்லுவாங்க, அவன் வீதியில வந்துட்டா நம்ம ஒரு காலம் இருந்துச்சு, இன்னைக்கெல்லாம் அது இதா போயிடுச்சு. நம்ம ஊர்ல பிளேன் வந்தா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் வெளியே வந்து வேடிக்கை பார்ப்போம். ஏரோப்ளேன் போகுது, ஏரோப்ளேன் போகுது, ஏரோப்ளேன் போகுது. இன்னைக்கு ஏரோப்ளேன்லயே போய்கிட்டே இருக்கோம். ஒரு காலம் போனா அப்படி ஒரு அற்புதமா அப்படியெல்லாம் ஒரு காலம் இருந்துச்சு, வேடிக்கை பா வேடிக்கை பார்த்த காலமா இருந்துச்சு. ஆனால் அந்த மக்கமா நகரிலே இந்த முஸ்அபு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டா எல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்க. அப்ப ஹிஜாப்டைய ஆயத்துல இறங்கல, அப்பதான் மார்க்கம் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அப்பதான் தீன் பொம்பளை எல்லாம் வந்து வேடிக்கை பார்ப்பாங்க, சின்ன பிள்ளையெல்லாம் வந்து வேடிக்கை பார்க்குமா. ஏன்னா இந்த முஸ்அப் அவ்வளவு அற்புதமான ஆடைகள் அணிவார், அற்புதமான ஆடைகளை அணிவித்து அந்த வீதியில வருவார், வாசனை திரவியங்களை தருவார். கோடீஸ்வரர் வீட்டுக்குள்ள என்னாச்சு? ரசூலுல்லாஹ் தீனை ஏத்துக்கிட்டாங்க. வீட்டுல செயல் கதியாகப்பட்டார்கள், செயல் கதியாக ஆக்கப்பட்டார்கள். பெற்றெடுத்த தாய் உள்ள வீட்டுல போய் முகமதுடைய முகத்திலே முடிக்க கூடாது கேட்கல. பல நாள் பட்னியா கிடந்தாங்க, சாப்பிட மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்தார்கள். கடைசியாக தாயினால், பெற்ற அந்த தாயினாலேயே வீட்டை விட்டு விரட்டப்பட்டார்கள். ஆடையில் அகற்றப்பட்ட நிலையிலே எப்படி வாழ்ந்த பிள்ளை, எப்படி வாழ்ந்த பிள்ளை முஸ்அப் சரிவர தன்னுடைய உடலை மறைக்க ஆடை இல்லாமல் மக்காவே வேடிக்கை பார்த்த அந்த மக்காக்குள்ளே கூடி குறுகி போய் ரசூலுல்லாஹ் போறாங்க. இப்படி மக்காவை வேடிக்கை பார்த்த முஸ்அப் இன்னைக்கு அந்த மக்காக்குள்ளே அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய அர்க்கம் வீட்டுக்கு போகிற பொழுது, அர்க்கம் தான் முதல் மதரசா மக்காவில், தாருல் அர்க்கம். அற்புதமான சின்ன பிள்ளை, பதிமூணு வயசா பன்னெண்டு வயசா வீட்டை கொடுத்தார். முத முத ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நாங்க தீனை எங்கேயும் சொல்ல முடியல, எங்களை கூடி நாங்க அஞ்சாறு பேர் முஸ்லீம் ஆயிட்டோம், நாங்க தீனை பேசணும், ஒண்ணு பேசினா ஒண்ணு போயிட்டு, அப்ப நாங்க பேசணும், அதுக்கு ஒரு இடம் வேணும். உடனே சொன்னாங்க அர்க்கம் வழியெல்லாம் நான் தீனை ஏத்துக்கிறேன், எங்க வீட்டுக்கு வந்துருங்க. முதல் மதரசா தாருல் அர்க்கம், அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு வீடு. ஒளிஞ்சு ஒளிஞ்சு போறாங்க. ஆடை சரியான ஆடை இல்லை. மக்கா வீட்டிலிருந்து வெளியில வந்து வேடிக்கை பார்த்த பெண்கள் எல்லாம் இன்றைக்கு எப்படி பார்ப்பாங்க, அப்படி போறாங்க. இந்த சஹாபுடைய மௌத் எப்படி தெரியுமா? உஹது போர்க்களத்துல தலையை பொத்துனா கால் தெரியும். பாருங்க, கோடீஸ்வர வீட்டு பிள்ளை, கோடீஸ்வர வீட்டு பிள்ளை உஹது போரிலே கொல்லப்படுகிறார்கள். தலையை பொத்துனா காலு தெரியுது, காலை பொத்துனா தலை தெரியுது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதுகர் என்ற பிள்ளை வச்சு போத்தி ஜனாசா. பாருங்க, கண்ணீர் வடிவு, கண்ணீர் வர வைக்கிறது. தீனுக்காக வேண்டி எல்லாம் கொடுத்தார்கள். தன்னுடைய ஆசை பாச அனைத்தையும் தியாகம் செய்தார்கள். அந்த முஸ்அப்.